ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே சூர்யா வந்து நந்தினியை புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போது நந்தினியோட நிலமை பார்த்தீங்க அப்படின்னா, எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு போனால் போதும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வீட்டில் அவங்க அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நந்தினி வந்து இந்த சூர்யாவோட ஈகோவுக்காக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் அந்த சூர்யாவும் சும்மா இல்லாமல் சுந்தரவல்லி வெறுப்பேற்றுறதுக்காக நந்தினியை பயன்படுத்தி இப்போ நந்தினியை தான் அவங்க கஷ்டப்படுத்துகிறாங்க. நந்தினி வந்து எல்லா உண்மையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது நடக்கலை. நடக்கலை அப்படின்னு சொல்கிறத விட அதை நடக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் ஒரு பக்கம் சுந்தரவல்லி உங்களை செம்மையாக வெறுத்துட்டு இருக்காங்க, கோவப்படுறாங்க அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இதில் மாதவியும் தங்கச்சி சேர்ந்துக்கிட்டு நந்தினியை பழி வாங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்பயும் அப்படிதான் ஆகுது. ஸோ நந்தினி வந்து வீட்டை வேலை செய்கிற அண்ணாகிட்ட பேசிட்டு என்ன ஆனாலும் நான் உண்மையாக சொல்ல போறேன்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து கொஞ்சம் பார்த்து முடிவெடுமா அவரும் அட்வைஸ் பண்ணார். ஆனால் நந்தினி வந்து நான் உண்மையாக சொல்லியே தீருவேன்ற மாதிரி இப்போது சுந்தரவல்லியை பார்த்து உண்மையை சொல்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அப்படி சுந்தரவல்லிக்கு டீ கொடுக்குற சாக்கில் நம்ம வந்து உண்மையாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி போகும்பொழுது தான் இந்த மாதவியும் அவ தங்கச்சி சேர்ந்துக்கிட்டு அந்த ஒரு டாக்குமெண்ட் அங்கே இருக்குது. சுந்தரவல்லி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டீல் சைன் பண்ணுறதுக்காக டாக்குமெண்ட் ரெடி பண்ணிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டில் அந்த டீயை வந்து தட்டி விட்டு மொத்த பழியும் வழக்கம் போல் நந்தினி பக்கம் திரும்பிடுச்சு. சரி, ஓகே, இதுதான் நடக்கலை. சுந்தரவல்லி வந்து திரும்பவும் அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்காக ஆஃபீஸ் போகிறதுக்கு கிளம்பி காரில் ஏற போகிறாங்க. அப்போது காரை வழிமறித்து நந்தினி வந்து உண்மையாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணும்பொழுது சுந்தரவல்லி நந்தினியை வாய்க்கு வந்தபடியே செம்மையாக திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நந்தினி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போகிறதுக்காக கிளம்பி நடந்து போகிறாங்க. இதை சூர்யா தெரிஞ்சுக்கிட்டு பைக்கில் வந்து வா பைக்கில் போகலாம் அப்படின்ற மாதிரி அவர் கூப்பிட்றாரு. நந்தினி வந்து ஆரம்பத்தில் மறுத்தாலும் சூர்யா கட்டாயப்படுத்தி இப்போது பைக்கில் அழைச்சிட்டு போடுறாங்க. இப்பயும் சூர்யா சும்மா இல்லாமல் சுந்தரவல்லியை வெறுப்பேற்றுறதுக்காகவே அவங்க கண்ணில் படுற மாதிரியே தான் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காரு. இதை சுந்தரவல்லி பார்த்துட்டு கடுப்புமாகறாங்க. ஆக்சுவலாக நந்தினி நினச்சா சூர்யா வந்து மாற்ற முடியும். சுந்தரவல்லிக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை பண்ணுறதை கண்டுபிடிச்சு சரி பண்ண முடியும். ஆனால் அவங்க அதை பண்ணாமல் இந்த பிரச்சனையிலேருந்து விலகி போக தான் வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சூர்யாவோட ஈகோவுக்காக நந்தினியை பலியாக்குறது நமக்கே பார்க்க கடுப்பாக தான் இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன பண்ணுறதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.